ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஜாதிக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாதிக்காய்க்குள்ளே கட் பண்ணி பார்க்க நேரம் அதுக்குள்ளே நரம்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதுக்குள்ளே அந்த விதை ஒன்று இருக்கும். இது வந்து மருந்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த அதனோட தோடு பகுதியை வந்து ஜாதிக்காய் ஊறுகான்னு சொல்லிட்டு ஊறுகாய் செய்ய அதை எடுத்து பயன்படுத்துவாங்க. இப்போ வந்து இதை வந்து ஜாதி பத்திரி வந்து நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், அந்த நரம்பு மாதிரி இருக்க பகுதியை. இந்த ஜாதிக்காயில் உள்ள இந்த விதையை அதுக்குள்ளேயும் சிறு சிறு பருப்பு மாதிரிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும். அதை எடுத்து பொடி பண்ணி அதையும் வந்து மருந்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கேட்டால் கிடைக்கும். அல்லது டூரிஸ்ட் பிளேஸ்க்கெல்லாம் நீங்கள் மலைப்பகுதிக்கு போனால் அதுவும் கிடைக்கும். இது எங்களுக்கு ஒருத்தங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இனி வந்து இதை ஊறுகாய் போட்டு சாப்பிட்லான்னு முடிவு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா.